seeman ஒரு முட்டாள். மறுபடியும் சொல்றேன், இதை நான் ஒரு 2-3 இடத்துல சொல்லிட்டேன். ஒரு நாலேஜபிளான ஒருத்தன் ஒரு கருத்து சொன்னா, ஒரு விவாதம் சொன்னா, ஒரு குற்றச்சாட்டு சொன்னா, அதுல உண்மையிலே வந்து தர்க்கபூர்வமான நியாயங்கள் இருந்தது அப்படின்னா நம்ம அதை வந்து எதிர்த்து பேசலாம். இங்க நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் சீமானோட குரல், அது வரக்கூடிய காலம், அந்த குரல் யாருக்கு பயன்படுது அப்படின்றது தான். சோ ராமசாமி சொல்லி ஏதாவது ஒரு வார்டு எலெக்ஷன்ல அவங்க ஆள் யாராவது RSS காரன் ஜெயிச்சானா? சோ ராமசாமி சொல்லி இல்ல துக்ளக்ல வேலை பார்க்குற எவனோ ஒருத்தன் எங்கேயோ எலெக்ஷன்ல போட்டு போட்டு ஜெயிச்சானா? என்ன புடுங்குனீங்க? இத்தனை வருஷம் சோ ராமசாமி வாயை திறந்து விட்டால் என்னடா? சோ ராமசாமி வாயை திறந்தா என்ன? இப்போ என்ன நடந்தது தமிழ்நாட்டுல? திராவிடம் என்றால் கருவறுப்பேன், திராவிடத்தை ஒழிப்பதுதான் என் லட்சியம்ங்கிற அப்புறம் எதுக்கு உனக்கு ஏடிஎம்கேயோட இந்த திருட்டு கூட்டணி, எடப்பாடி பழனிசாமியோட எதுக்கு இந்த கூட்டணி? ஆமக்கறி, பூனைக்கறி, முதலக்கறி, மொத்த கதையும் ஒரு 30 வருஷமா நடந்த ஈழ விடுதலை போராட்டத்தை சோழியை முடிச்சு அதை காமெடியாக்கி தமிழ்நாட்டுல அதை சீந்துவார் இல்லாம ஆக்குன ஒரே பெருமை அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி வந்து இங்க வாயை திறந்தாலே சீமானனை பத்தி பேசுறாருல, அவரை பத்தி கன்சிராம், தமிழ்நாட்டின் கன்சிராம். ஏன் சார் என்ன கோமாளித்தனமா இருக்குல்ல, உச்சக்கட்ட காமெடி இல்ல இதெல்லாம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அருள் எழிலன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். seeman அவர்களை வந்து தொடர்ந்து எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருந்தது ஒரு பாஜகவோட பி டீம் அப்படின்ற ஒரு விமர்சனம், பொதுவான விமர்சனம் அவர் மீது தொடர்ந்து வைக்கப்பட்டு வந்தது. ஒவ்வொரு முறையும் அதை அவர் மறுத்துக்கிட்டே இருப்பார். நான் பி டீமா, திமுக பி டீமா அப்படின்ற மாதிரி அவர் அதை மறுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ சமீபத்தில் வந்து பெரியார் தொடர்பாக பெரியார் பேசியதாக ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்தார். சொல்றதுக்கே நமக்கு வந்து கூசுற ஒரு விஷயம், அது ரொம்ப சாதாரணமா அவர் சொல்றாரு, பெரியார் சொன்னதாக அவர் சொல்றாரு. அப்போ அந்த விஷயம் பெரியார் சொல்லவில்லை அப்படின்றதற்கான மறுப்புகள் இன்னைக்கு வந்து எல்லா தளங்கள்லையும் வந்து வெளியிடப்பட்டு வருகிறது, பல்வேறு தரப்பினரால் வெளியிடப்பட்டு வருது. இதனுடைய உச்சபட்சமாக thuglak ஆண்டு விழாவில் பேசிய அதனுடைய ஆசிரியர் gurumurthy அவர்கள் சீமானை பாராட்டி பேசியிருக்கின்றார். எப்படி பாக்குறீங்க?
சீமானை பத்தி நீங்க அடிக்கடி கேக்குறீங்க. நான் என்ன இதுல நினைக்கிறேன் அப்படின்னா, சீமானை பத்தி பேசுறது சீமானுக்கு பதில் சொல்ற அளவுக்கு அது அவர் அறிவுபூர்வமாகவோ இல்லை ஒரு விமர்சனபூர்வமாகவோ ஒரு கருத்தை வந்து அவர் வந்து சொல்லிடல. பெரியார் வந்து தென்னை மரங்களை அழித்தார், அது ஏற்புடையதல்ல அப்படின்ற கருத்து 30 வருஷத்துக்கு முன்னாடி சிறு பத்திரிகைகள்ல பல முக்கியமான திராவிட ஆதரவாளர்களே எழுதின கருத்து. என்னதான் இருந்தாலும் அந்த மதுவை வந்து ஒழிக்கிறதுல இவ்வளவு இதா நடந்துக்க வேண்டிய, தன் தோட்டத்துல போய் தென்னந்தோப்புல அடுத்தவன் தோட்டத்துல போய் வெட்டல, தன் தோப்புல தான் வளர்த்த மரங்களை ஒரு வெட்டி வீழ்த்துறாரு. அதையே தவறுன்னு 30 ஆண்டுகளுக்கு முன்னால எழுதியிருக்காங்க. கர்ப்பப்பைய பெண்கள் அறுத்தறிய வேணும் அப்படின்றது வந்து ஒரு ஆழ்ந்த அரசியல் பெண்ணுரிமை கருத்து. அதை எதிர்க்க வேண்டியது பெண்கள், seeman கிடையாது. seeman தனக்கு பின்னால வந்து ஒரு இப்ப பாத்தீங்கன்னா அவரோட பிரஸ் மீட்டுக்கு பின்னால வந்து ஒரு 15-20 பெண்கள் தலையாட்டிக்கிட்டே இருப்பாங்க அண்ணன் பேசும்போது அப்படின்ட்டு. எவ்வளவு கோமாளித்தனமா இருக்கும் இல்லையா? இப்போ அவரு கற்பப்பை வேண்டாம் அப்படின்னு சொன்ன அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு அது உலகம் முழுக்க வந்து அது சார்ந்து பல்வேறு ஆய்வு கட்டுரைகள் வெளியா இருக்கு. பல பெண்ணிய ஆதரவாளர்கள் அதை பாராட்டி இருக்காங்க. அது மிக நவீனமான உயர்ந்த ஒரு கருத்து அப்படின்றத வந்து பேசுறாங்க. இந்த ஆளுக்கு யாராவது கொடுத்துருப்பாங்க எடுத்து, ஐயா இப்படி ஒரு கருத்து சொல்லி இருக்கிறார் ஐயா. டேய், அவர் இப்ப சொன்னார் அந்த கருத்து அவர் எப்போ சொன்னாரு. நிறைய பேர் அதை பத்தி வெவ்வேறு காலகட்டத்துல எழுதி பேசி அந்த விவாதங்களும் ஒரு அறத பழசு அப்படின்றதெல்லாம் தெரிகிற அளவுக்கு நாலேஜே கிடையாது. இது சத்தியமா நான் ரெண்டாவது தடவை சொல்றேன். seeman ஒரு முட்டாள், மறுபடியும் சொல்றேன், இதை நான் ஒரு 2-3 இடத்துல சொல்லிட்டேன். ஒரு நாலேஜபிளான ஒருத்தன் ஒரு கருத்து சொன்னா, ஒரு விவாதம் சொன்னா, ஒரு குற்றச்சாட்டு சொன்னா, அதுல உண்மையிலே வந்து தர்க்கபூர்வமான நியாயங்கள் இருந்தது அப்படின்னா நம்ம அதை வந்து எதிர்த்து பேசலாம். இங்க நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் சீமானோட குரல், அது வரக்கூடிய காலம், அந்த குரல் யாருக்கு பயன்படுது அப்படின்றதுதான். ரொம்ப நாளா பூசி மெழுகி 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 இருந்து இப்ப வந்து thuglak gurumurthy வந்து சொல்றாரு. முன்னாடி இவருக்கு ஒரு அண்ணன் ஒருத்தன் இருந்தான், சோ ராமசாமி அப்படின்ட்டு. அவரு வந்து இறந்து போயிட்டாரு. சோ ராமசாமிக்காவது சினிமாவுல நடிச்சாரு. பொதுவா ஒரு அரசியல் தொடர்புகளை கலைஞரோட, ஜெயலலிதாவோட, இவங்களோட எல்லாம் பேணிக்கிட்டே இருப்பாரு. ஒரு கட்டத்துல சொல்லுவாங்க, போயஸ் கார்டன்ல வந்து சோ ராமசாமியோட மகன் கொஞ்ச நாள் செல்வாக்கு செலுத்தினதாவெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கெல்லாம் ஒரு செல்வாக்கு இருந்தது. ஆனா அப்படி செல்வாக்கு இருந்த சோ ராமசாமியே இங்க ஒன்னும் புடுங்கல்ல, சரியா? இங்க ஒரு ஆணையும் கழட்டல. சோ ராமசாமி சொல்லி ஏதாவது ஒரு வார்டு எலெக்ஷன்ல அவங்க ஆள் யாராவது RSS காரன் ஜெயிச்சானா? சோ ராமசாமி சொல்லி இல்ல துக்ளக்ல வேலை பார்க்குற எவனோ ஒருத்தன் எங்கேயோ எலெக்ஷன்ல போட்டு போட்டு ஜெயிச்சானா? என்ன புடுங்குனீங்க? இத்தனை வருஷம் சோ ராமசாமி வாயை திறந்து விட்டால் என்னடா? சோ ராமசாமி வாயை திறந்தா என்ன? இப்போ என்ன நடந்தது தமிழ்நாட்டுல? எங்களோட பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் போட்ட பாதையில தான் தமிழ்நாடு இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு ஆபத்து வந்ததுன்னா அதுக்காக நாங்க பேசுவோம், அதுக்காக போராடுறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி செல்வாக்கு இருந்த சோ ராமசாமியே இங்க ஒரு ஆணியையும் கழட்டல.
இப்ப புதுசா வந்து அந்த சோராமசாமியோட அசட் அந்த துக்ளக்கை வந்து கைப்பற்றி gurumurthy வச்சுக்கிட்டு அந்த ஆள் சத்தம் போட்டுட்டு இருக்கிறாப்புல, சீமானை பாராட்டுகிறேன். இப்ப ஏன்னா அவர் பெரியாரை திட்டிட்டாரு. எவ்வளவு பேரை அவர் பெரியார் இறந்து 50 ஆண்டுகள் ஆக போகுது. இந்த 50 வருஷத்துல அவர் மறைவுக்கு பிந்தைய இந்த 50 ஆண்டுகள்லயே பெரியாரை வந்து எவ்வளவோ கொச்சைப்படுத்தின, இழிவுபடுத்தின, ரஜினிகாந்த்ல இருந்து சொல்லலாம். ரஜினிகாந்த்ல இருந்து எவ்வளவு பெரிய ஸ்டார் ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்துக்கும் அந்த வரலாறு இருக்கு.
ஆமாங்க, அவரு வந்து ரஜினிகாந்த் மைண்ட் செட்டுக்குள்ள இருக்கிறதே அவர் பொலிட்டிக்கலா ஒரு RSS ideology தானே ரஜினிக்கு இருக்கிறதே. அதுதானே தன்னை வெளிப்படுத்திக்கிட்டது. பெரியார் பத்தின ரஜினியோட பார்வை என்ன? அது வந்து RSS ஓட பார்வை தானே. டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீ பெரியாரை அட்டாக் பண்றதுக்கு வர்ற அப்படின்னா அது யார் உனக்கு கொடுத்த அஜெண்டா? அப்பேற்பட்ட ரஜினி சொல்லியே இங்க ஒன்னும் ஆட்ட முடியல. seeman சொல்லி வந்து என்ன நடந்துரும், என்ன நடக்க போகுது? அப்போ இந்த மாதிரி ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கிறான், இந்த மாதிரி ஒரு வயலண்டா பேசுறான் அப்படின்னா அதுக்கு ஒரு அணுகுமுறை மாற்றம் வந்து தேவை. இதை வச்சு ஒரு பெரிய விவாதங்கள் பண்றதெல்லாம்
இல்ல, நம்ம இப்போ ஒரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு மாஸ் சப்போர்ட் இருக்கு. எதன் அடிப்படையிலனா அரசியல் பூர்வமாக கிடையாது. அவர் வந்து ஒரு சினிமா நடிகர், அவருடைய நடிப்பை வந்து ரசிக்கிறார்கள். அந்த ரசிப்பதின் அடிப்படையில அவர் பேசுவதை முழுவதும் உள்வாங்கிக் கொள்வது அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா அப்படி இருந்துச்சுன்னா ரஜினிகாந்த் நேரம் அரசியலுக்கு வந்திருப்பார். அவரால் பல்ச புரிய முடிஞ்சதுனாலதான் அவர் பேக் அடிச்சிட்டார், நமக்கு நல்லா தெரியும். பட் seeman அது மாதிரி கிடையாதுல்ல. ஒரு அரசியல் தளத்துல இயங்குறாரு, ஒரு அரசியல் கட்சியை வச்சிருக்கிறாரு. அந்த கட்சி இன்னைக்கு மாநில கட்சி அந்தஸ்தை வாங்கி இருக்கிறது, ஒரு 10% ஓட்டு வச்சிருக்கிறாரு. அது தொடர்ந்து வந்து உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நபர், அரசியல் தளத்தில் இயங்கக்கூடிய ஒரு நபர், அவர் சொல்லக்கூடிய கருத்து எடுபடாமல் போகும்னு நினைக்கிறீங்களா? இல்ல நம்ம அதை கடந்து போயிடலாம், ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம கடந்து போறது சரியா?
ரஜினி அரசியல்வாதி இல்ல, வெறுமனே நடிகர் அப்படின்னா அரசியல்வாதி தான். ஆனா அரசியலுக்கு வந்தா இவ்வளவு அடி கிடைக்கும், இதே தமிழ் மக்கள் ஒரு நடிகரா நம்மளை ஏத்துக்கிறாங்க, ஆனா அரசியல்னு வந்தா நம்மளுக்கு சரிக்கு சமமா அடி விழுது அப்படின்றது ரஜினியால வந்து தாங்க முடியல. அது இப்போ அவருக்கு அதுக்குண்டான ஏஜையும் அவர் கடந்துட்டார். இதுக்கு மேல அவர் வந்து அதை தாங்கிக்க மாட்டாரு. இது ஒரு பக்கம் ரஜினி பத்தினது. நீங்க சொல்றீங்க seeman வந்து அரசியல் தலைவரா இருக்காரு, ஒரு அரசியல் கட்சியை நடத்துறாரு, 8% வாங்கிட்டாரு, இது மேற்கொண்டு வளரும் அப்படின்ட்டு. இனி வளராது. அதனாலதான் அவரு அதிமுகவோட கூட்டணிக்கு போறாரு. அதிமுக தான் தயங்குது. சீமானை சேர்த்துக் கொள்வதில் அதிமுகவுல எதிர்ப்பு இருக்கு.
ஓ, அப்ப seeman தயாரா இருக்கிறாரு.
seeman தயாராக இருக்கிறார். எடப்பாடியோட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லக்கூடிய பெயரளவில் திராவிடத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவோடு seeman கூட்டணியில தான் இருக்கிறார், முன்னாடியே கூட்டணியில தான் இருக்கார். ஏன்னா திராவிடம் என்றால் கருவறுப்பேன், திராவிடத்தை ஒழிப்பதுதான் ஏன் லட்சியம்ங்கிற அப்புறம் எதுக்கு உனக்கு ஏடிஎம்கேயோட இந்த திருட்டு கூட்டணி, எடப்பாடி பழனிசாமியோட எதுக்கு இந்த கூட்டணி? ஆனால் அதிமுகவில் உள்ள மொழி சிறுபான்மை தலைவர்கள் சீமானை வந்து விரும்பல. வேணாம், இது வந்தா பிரச்சனையாகும், எங்கேயாவது அடிதடி ஆகிடும், இது வந்து ஒரு நம்மளை மாதிரி ஒரு பெரிய மூமெண்ட்டுக்கு வந்து எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணும்போது இது சிக்கலாகும், அப்படி குறுகிய அரசியல் வந்து நம்மளை மாதிரி பெரிய கட்சிகளுக்கு வேலைக்கு ஆகாது, இது சிக்கல்ல போய் முடியும் அப்படின்றத சொன்னதுனால அது அப்படி இருக்கு, வேற டைம்ஸ்ல வந்து ஓடிட்டு இருக்கு.
அவரது குறுகிய அரசியல்,
நடிகர் விஜய் வந்து விட்டதால் seeman இனி தனித்து போட்டியிட முடியாது, சரிங்களா? போட்டியிட்டா அதுக்கு விலை கிடையாது, இதுவரைக்கும் இருந்த விலை இனி கிடையாது. ஏன்னா அந்த இடத்துக்கு வந்து விஜய் வந்துட்டாரு.
வீழ்ச்சி தொடங்கிடுச்சுன்றீங்க seeman.
வீழ்ச்சி தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்றதை விட அதை வீழ்ச்சி வளர்ச்சி அப்படின்னு அதுக்கு ஒரு ரேட் இருக்கும்ல, அது அவ்வளவுதான். எலெக்ஷன் பாலிடிக்ஸ்ல பாப்புலராக அறியப்பட்ட முகமாக அல்லது பாப்புலராக அறியப்படலாம், இவனோட உழைப்பின் மூலமாக அறியப்படலாம் அப்படின்ற ஒரு இதுல யாரு கடைசியா வர்றாங்களோ அவங்களுக்கு தான் செல்வாக்கு. கடைசியா வந்த seeman வளர்ந்து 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 8% ஓட்டை வாங்கிட்டாரு. இப்ப கடைசியா வந்திருக்கிற விஜய்க்கு தான் இனி அந்த ஓட்டு போகுமே தவிர சீமானுக்கு இனி அந்த ஆல்டர்னேட் ஓட்டு வராது.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி எழுது, கடைசியா வருபவருக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றீங்க. இப்ப கடைசியாக வந்த seeman 8% தான் அவரால் வளர முடிஞ்சது. அதுக்கு மேல அவரால் ஒரு மாற்று சக்தியாக வளர முடியல அப்படின்றது எதை உணர்த்துதுன்னு நினைக்கிறீங்க?
தமிழ் சமூகம் எவ்வளவு பண்பட்ட ஒரு சமூகமாக இருக்கு அப்படின்றதான் அது வந்து காட்டுது. நீங்க என்ன சொன்னீங்க? தமிழீழம் வாங்கி தருவோம் நாங்க ஆட்சிக்கு வந்தா, தமிழீழம் பெற்றுக் கொடுப்பதுதான் எங்களோட இது அப்படின்ட்டு ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழீழம் பற்றி சீமானோ நாம் தமிழரோ பேசுறது இல்லை. அன்னைக்கு எழுத்தாளர் தீபச்செல்வன் தம்பி ஒரு நாவல் எழுதியிருக்கிறாரு. தீபச்செல்வன் Facebookல ஒரு இடத்துல ஒரு கமெண்ட் பண்றாரு, தமிழ் தேசியம் என்றாலே கேலிக்குரிய ஒன்றாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இன்று சமூகத்தில் நிலவுகிறது அப்படின்னு ஒரு நீண்ட கமெண்ட். அது தீபச்செல்வனோட கமெண்ட். நான் அதை படித்தேன். அவர் யாரை சொல்றாரு அப்படின்றது எனக்கு தெரியல. ஆக்சுவலா தீபச்செல்வன் உட்பட ரொம்ப சீரியஸா எழுதிட்டு இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தமிழ் தேசியம் என்றால், ஈழம் என்றால், விடுதலை புலிகள் என்றால், பிரபாகரன் என்றால் கேலிக்குரிய ஒரு பொருளாகவும் ஏளனத்துக்குரிய ஒரு பொருளாகவும் யார் மாற்றினார்கள், ஏன் மாற்றப்பட்டது, எந்த காலகட்டத்தில் மாற்றப்பட்டது என்பதை அவங்க சிந்திச்சு பார்க்கணும். அதை நாங்க பண்ணல, நான் பண்ணல. அன்னைக்கு எனக்கு என்ன பார்வை இருந்ததோ அதே பார்வை தான் இன்னைக்கும்.
ஈழ மக்கள் குறித்து, ஈழ போராட்டம் குறித்து.
ஈழ மக்கள் குறித்து, ஈழ போராட்டம் குறித்து, தமிழீழம் குறித்து அங்க ஒடுக்கப்படக்கூடிய தமிழ் தேசிய இனம் பற்றின அருளெழிலனுக்கு 2009 என்ன பார்வை இருந்ததோ அதே பார்வை தான் இன்னைக்கு. ஆனா உங்களை சப்போர்ட் பண்ண முடியாது இன்னைக்கு. அன்னைக்கு இருந்த சூழல் வேற, இன்னைக்கு இருந்த சூழல் வேற. நீங்க தமிழ் தேசியம் என்றால் கோமாளித்தனமாக ஆகிவிட்டது அப்படின்னா அது யாரால? அது சீமானால். தமிழ் தேசியம்னா ஓடுறான் தெரிச்சி, எவன் எவனோ எழுதுறான் தமிழ் தேசியம்னு. அதுவும் அவன் எழுதல, 10 பேர்கிட்ட கட்டுரை வாங்கி தமிழ் தேசியம் அதை படிச்சு பார்த்தா வாந்தி வருது சார். எவ்வளவோ தேசியம் தொடர்பான அது ரொம்ப இன்னைக்கு கூட நமக்கு அதை பத்தின ஒரு ப்ராப்பர் புரிதல் உருவாகாம இருக்கும் தேசியம் தொடர்பா. அதுக்கு காரணம் வந்து அது ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு புவியியல் ரீதியா கலாச்சார ரீதியா மாறிக்கிட்டே இருக்கும் தேசியம் தொடர்பான கருத்து. ஆனா இலங்கையில ஈழத்தமிழ் மக்கள் சிங்கள மக்களால் ஒடுக்கப்பட்டாங்க, இனவெறிக்குள்ளாக்கப்பட்டாங்கிறது மறைக்க முடியாத உண்மை. அது தொடர்பான என்னோட பார்வை வந்து மாறவே இல்லை, அது வேற. ஆனா இவர்கள் இது கோமாளித்தனமாக மாறிவிட்டது, 4 பேர் சிரிக்கிறான் அப்படின்னா 4 பேர் சிரிக்கிறதுக்கு காரணம் யாரு? seeman இப்படித்தானே பேசுவாரு, seeman தான் காரணம். இங்க பாரு, seeman தான் காரணம். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் மிலிட்ரி ஹோட்டல் வச்சிருந்தாரு. ஆம தோட்டுல ஏறி இவங்க நீந்து போனானுங்களா, என்னடா டேய், ஆமக்கறி பூனைக்கறி முதலக்கறி மொத்த கதையும் ஒரு 30 வருஷமா நடந்த ஈழ விடுதலை போராட்டத்தை சோழியை முடிச்சு அதை காமெடியாக்கி தமிழ்நாட்டுல அதை சீந்துவார் இல்லாம ஆக்கின ஒரே பெருமை சீமானுடைய. அப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள ஆட்சியாளர்கள் அவங்களோட உயர்ந்த விருதை யாருக்கு கொடுக்கணும்? சீமானுக்கு கொடுக்கணும். ஆக்சுவலா எத்தனையோ நாடுகளோட உளவுத்துறை இந்த தேசிய இன விடுதலை போராட்டத்தை நசுக்குவதற்காக எவ்வளவோ தொகைகளை செலவு பண்ணுவாங்க, கூட்டு நடவடிக்கைகள்ல ஈடுபடுவாங்க. இலங்கை உளவுத்துறையும் ஒர்க் பண்ணுவான், இந்திய உளவுத்துறையும் ஒர்க் பண்ணுவான், எல்லா மேற்கத்திய உலக நாடுகள் ஒர்க் பண்ணுவாங்க. இவ்வளவு ஈஸியா முடிச்சுட்டானே வேலைய. தமிழீழம் தமிழ் தேசியம் அப்படின்னாலே எல்லாம் ஒண்ணுமே கேலிக்குரிய ஒன்னா பாக்குறானே. அப்படின்னா நீங்க சீமானுக்கு வந்து உலக அளவுல எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு விருது கொடுக்கணும்.
லங்கா ரத்னா கொடுத்தோம்.
லங்காரத்னா கொடுத்த மாதிரி சீமானுக்கு ஒரு லங்காரத்னா விருது கொடுக்கணும். இதை தம்ப்நெயிலா வைங்க சார். நிஜமாவே சொல்றேன், ஒரு நியாயமான சிங்கள அரசு ஒன்று இலங்கையில் இருக்கும் என்றால் அவர்கள் சீமானுக்கு ஒரு லங்காரத்னா விருது கொடுக்கணும். இலங்கை அரசு நினைச்ச வேலைய ரொம்ப எளிமையா வந்து ஆதாயங்களோடு செய்து முடித்தவர் seeman தமிழ்நாட்டுல.
சரி, இப்போ நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை டச் பண்ணிருக்கீங்க. இதை கான்சியஸா seeman செய்யறாரா? அதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி. ஒரு புறம் வந்து ஈழ விடுதலை, தமிழ் தேசியம் இதையெல்லாம் அவர் பேசிக்கிட்டு இருந்தாலும் அந்த பேசக்கூடிய அரசியலுக்கு அவர் உண்மையாக இல்லை அப்படின்றது அதனுடைய வெளிப்பாடாக நீங்க சொல்றதெல்லாம் அதன் மூலமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை தெரிஞ்சுதான் அவர் செய்யறாரு அப்படின்றத நாம எதன் அடிப்படையில புரிஞ்சுக்க முடியும்?
இல்ல, சீமானுக்கு வந்து அரசியல் கொள்கை இருந்ததா, ஏதாவது ஒரு கொள்கை இருந்ததா அப்படின்னா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை.
பிழைப்பு சார்ந்து ஒரு இது இருந்திருக்கும். அந்த பிழைப்பு சார்ந்து அதற்கேற்ற ஒரு அரசியல் சூழலை வந்து கிரியேட் பண்ற முயற்சியில அவர் வந்து ஈடுபட்டிருக்கலாம். ஈடுபட்டு அது வந்து எக்ஸ்போஸ் ஆகிற ஒரு காலத்துல வந்து அவர் இருக்கிறார். இப்போ அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி வந்து இங்க வாயை திறந்தாலே சீமானனை பத்தி பேசுறாருல, அவரை பத்தி கன்சிராம், தமிழ்நாட்டின் கன்சிராம். ஏன் சார் என்ன கோமாளித்தனமா இருக்குல்ல, உச்சக்கட்ட காமெடி இல்ல இதெல்லாம். கன்சிராமோட இடத்த மாயாவதியே இழந்துட்டு இன்னைக்கு அவங்க வந்து பொலிட்டிக்கல்ல அவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது வந்து தெரியும். கன்சிராமோட ஒரு ஃபார்முலாங்கிறத வந்து seeman தமிழ்நாட்டுல முன்னெடுக்கிறாருன்னு அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு. அப்போ
சாதி சங்க எக்ஸ்பர்ட்.
நீயும் கோமாளியா இருக்க. ஏன்னா இப்படி இவரு கம்ப்ளீட்டா வந்து ஒரு காமெடியான எதையோ ஒன்றை வந்து சீரியஸா இது பண்ண கவலைப்படக்கூடிய சில அம்சங்கள் இருக்கு சார். அது என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் சமுதாயத்தின் ஓர்மைகள், தமிழ்நாட்டின் ஓர்மைகள், இந்த மண்ணில் தமிழ் தேசியத்தையும் தமிழையும் தமிழுக்கான மறுமலர்ச்சியையும் நம்மளோட பண்பாட்டு ஓர்மைகளையும் மீட்டு கொடுத்த திராவிட இயக்கம் அப்படின்ற ஒரு அரசியல் பொலிட்டிக்கல் வழிய இவங்க சிதைக்கக்கூடிய வேலையை செய்யறது யாருக்காக செய்யறாங்க அப்படின்றது மட்டும்தான், அதுதான் முக்கியமான கேள்வி.
அதான் முக்கியமான கேள்வி.
அதை செய்யறாங்க, இவ்வளவு நாளும் செய்யறாங்க.
செய்றாங்க.
தமிழ்னு சொன்னா எந்த RSS காரனும் எதுக்க போறது இல்லை, நானும் தமிழன் தான் அப்படின்னு. ஏன்னா அவன் தமிழன் தான், RSSல இருக்க பாதி பேர் தமிழன் தான், அவனும் வந்துருவான். திராவிடன்னு சொன்னா அவன் வர முடியாது. அதுக்கு ஒரு பரந்துபட்ட பார்வை இருக்கு, அதுக்கு பிராமணர்கள் அல்லாதவர்கள் அப்படியே அரசியல் அடையாளம் ஒண்ணு இருக்கு, அதுக்கு நீண்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அது பல தலைவர்களை பார்த்துருக்கு,
அது ஆரியத்திற்கு எதிராக உருவானது.
எதிராக உருவானது. இங்க உள்ள ஒரு பண்பாட்டு, மறைக்கப்பட்ட ஒரு பண்பாட்டை வந்து மேலெழுந்து வச்சிருக்கு. பொங்கல் பண்டிகையை நாம இன்னைக்கு இவ்வளவு சிறப்பா செழிப்பா பரவலான மக்கள் கொண்டாடுறோம்னா அது திராவிட இயக்கம் கொடுத்த கொடை. இலக்கியம், உரைநடை வளர்ச்சி அப்படின்னு எதை வேணாலும் சொல்லலாம். இது எல்லாமே நாம தாழ்ந்து இருந்தோம், அதுல இருந்து இன்னைக்கு மேம்பட்டு வந்திருக்கோம். உடனே இவன் சங்க இலக்கியத்துல இல்லையா அப்படின்றாடே, அது 3000 வருஷத்துக்கு முன்னாடிதான் அது. என்ன, அதுவே திராவிட இயக்கம் வெகு மக்கள்கிட்ட கொண்டு போன ஒரு விஷயம்தான். இதை எல்லாமே இப்படி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு இதை எதையுமே செய்யாம இவனுங்க ஒரு 4-5 பேர் சேர்ந்து இதை வந்து RSS BJP பணம் வாங்கிட்டு தான் இந்த தமிழ்நாடுங்கிற இதை இது பண்றாங்க. இதுல கவலைக்குரிய ஒரு அம்சம் என்ன அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா தோழர், சீமான கூட ஏத்துக்கிறவங்க ஒரு 8% வாக்காளர்களா இருந்தாங்க. ஆனா மூளை உழைப்பில் ஈடுபடக்கூடியவர்கள், அறிவுலகினர், எழுதக்கூடியவங்க எந்த இடத்துலையுமே சீமானையோ வலதுசாரிகளையோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. திராவிட இயக்கத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா சீமானையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. புரியுது இல்ல?
ஆமா ஆமா.
நமக்குன்னு ஒரு அறிவு இருக்கு. அந்த அறிவுல எனக்கு தெரியும், எனக்கு திராவிட இயக்கத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னு தெரியும். ஒருபோதும் பாசிஸ்டுகளோடு இணைந்து பாசிச சூழலுக்கு இந்த சமூகம் அடிபணிந்து விடக்கூடாது, பாசிச சூழல் இங்கு பரவி விடக்கூடாது அப்படின்றதுல நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறதுனால திராவிடத்தையோ கம்யூனிசத்தையோ முற்போக்கு கருத்துக்களையோ இடதுசாரிகளையோ நம்ம ஆதரிப்போம். இதுதான் பரவலா இருக்கக்கூடிய அறிவுலகத்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மூளை உழைப்புல ஈடுபடக்கூடியவங்க, இன்டலெக்சுவல்ஸோட பொதுவான அறம். ஆனா இன்னைக்கு ஒரு செக்டார், நாளைக்கு ஒருவேளை வலதுசாரிகள் கூட இந்த மண்ணில் ஆட்சிக்கு வந்து விடுவார்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள போறாங்க மெதுவா. அப்ப வலதுசாரிகள் இந்த மண்ணில் ஆட்சிக்கு வந்து விட்டால் சீமானையும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி வருமே அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஒரு சிந்தனை ஓட்டம் இங்க அடி ஓடிக்கிட்டே இருக்கு. அது ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இன்னொன்னு ஜாதி. ஹே, அவன் வலதுசாரி ரொம்ப கேவலமா பெரியார திட்டுறான், நம்ம ஜாதிக்காரனாச்சே அப்படின்றான். டே, அவன் அண்ணாவை திட்டுறான்டா, சைலண்டா இருப்பான், கேட்டா அவன் நம்ம ஜாதிக்காரன் அப்படின்னு. சோ இந்த ரெண்டு போக்குகள் அடியோட்டமா வந்து எப்படி கடலின் ஆழத்தில் வந்து ஒரு நீரோட்டம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கோ, ஒரு கரண்ட் ஓடிக்கிட்டே இருக்கோ, அது மாதிரி ஒரு கரண்ட் வந்து ஒரு மென்மையான ஒரு ஓட்டத்தை வந்து பார்க்கறேன். அது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். அது வந்து அறிவு நாணயமற்ற நேர்மையற்ற ஒரு செயலாக தான் நான் வந்து பார்க்குறேன். பல பேர் அதனாலதான் சீமானை கண்டிக்க தயங்குறதோ அல்லது வந்து அதுல இருந்து தயக்கமே இருக்கு.
தயக்கமே இருக்கு உங்களுக்கு.
அதை பார்க்குறோம்ல நம்மள.
ம் ம்.
இப்போ எனக்கு என்ன ஆதாயம் இருக்கு, இந்த சமுதாயம் பாழ்பட்டு விடக்கூடாது, இந்த சமுதாயம் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இவ்வளவு சேஃப்டியாகவும் சுதந்திரத்தோடையும் கருத்து சொல்லக்கூடிய உரிமைகளோடையும் நம்ம வாழ்றோம். இதை ஏன் நம்ம கெடுத்துக்கணும்னு ஒண்ணு இருக்குல்ல. நாளைக்கு இந்த மண்ணில் வந்து இன்னைக்கு மணிப்பூர் எப்படி இருக்கு, ஹரியானா எப்படி இருக்கு, வெஸ்ட் பெங்கால் எப்படி இருக்கு, பத்தி எரியல்ல ஒரு எலெக்ஷன் வந்தா எத்தனை கிராமங்கள் பத்தி எரியுது, எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள், எத்தனை பேருக்கு உணவு உரிமை இருக்கு, ஒரு பீஃப் சாப்பிட முடியல. அப்படி ஒரு சூழல் இங்க வந்துடக்கூடாதுடா. வரும், எல்லாம் வந்தாங்கன்னா வந்துடும். நீ இதை சாப்பிடுமா, இந்த சாமியை கும்பிடு அப்படின்மா, இந்த ட்ரெஸ்ஸு போடு அப்படின்வான். அப்படி ஒரு கட்டுப்பாடு வந்து, கட்டுப்பாடு அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு பாசிச நடைமுறைகள் வந்து சமுதாய நடைமுறைகளா மாற்றப்படக்கூடிய சூழலுக்குள்ள நாம போகக்கூடாது அப்படின்றதுனாலதான் முற்போக்கான எல்லா விஷயத்தையுமே ஆதரிக்கிறோம், பெரியார் உட்பட.
தமிழ்நாட்டில் நீங்க சொல்வது போல இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழல் உருவாகுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்த திராவிட இயக்கம், அதனுடைய அடிப்படையாக இருந்த பெரியார், பெரியார் குறித்து இப்ப சீமான் இப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் எழுந்திருக்கக்கூடிய எதிர்வினைகள் போதுமானதா? அந்த எதிர்வினைகளை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
எதிர்வினைகள் போதுமானதா இல்லை. பெரியாரோட கருத்து seeman சொன்னதுக்கு ஆதரவாகவும் பெரிய அலை எதுவும் இல்லை. ரொம்ப நுட்பமா seeman பேசக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா, அவர் எல்லாம் ப்ரெஸ் மீட்ல பேசுறாரு. அவர் ப்ரெஸ் மீட்டுக்கு போறவங்க யாரு? எல்லாம் நம்ம பத்திரிகையாளர்கள் தான். ஆனா அவங்களுக்கு ஒன்றும் கேள்வி கேட்கிற இதுக்குள்ள அப்புறம் அவங்களுமே வலதுசாரிகளா பெரும்பாலும் இருப்பாங்க. அந்த சிந்தனையோட்டம் செல்வாக்கு செலுத்தக்கூடிய நபர்களா இருப்பாங்க. கேள்வி கேட்கறதுக்கான இது இருக்காது. அதை வந்து அது ஒண்ணு தாங்க, அது எடுக்கிறாங்க உடனே அது யூடியூப்ல வருது, கலாட்டால வருது, பாலிமர்ல வருது, எல்லா நியூஸ் சேனல்லையும் வருது, ஏகப்பட்ட யூடியூப்ல வருது. இதை தாண்டி அது வேற எங்க அவர் போய் இதை போய் ஈரோட்டில் போய் பேசுறாரா பொதுக்கூட்டத்துல? அது நேரம் பார்த்து யாருமே கவனிக்காத நேரம் ஒரு விஷத்தை தூக்கிட்டு ஓடிடுறான் அந்த இடத்துல இருந்து. அப்புறம் அங்க போய் வேற ஒரு இடத்துல போய் இன்னொரு கருத்தை பேசுறான். புரியுதுல? ஒரு கருத்தை பேசிட்டு அந்த கருத்துல உறுதியா திருப்பி திருப்பி அந்த இடத்துல நான் இந்த இடத்துல பேசுவேன் அப்படின்னு அறிவிச்சு அதை பண்றது இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியாது என்ன எதிர்வினையை உண்டாக்கும் அப்படின்ட்டு. என்ன அப்போ இதை எதிர்கொள்றதுக்கான திட்டங்கள் மிக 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 எளிமையான முறையில வந்து வகுக்க முடியும். அதை செய்யறதுக்கான சூழல் வந்து நாம உருவாக்கணும். காரணம், மீண்டும் சொல்றேன், இனி பத்திரிகை சந்திப்புகள், ஊடக சந்திப்புகள், ஒரு தலைவர், அது எந்த தலைவராக இருந்தாலும் அவர் வரக்கூடிய ஊடக சந்திப்புகள் ஒரு மிகப்பெரிய வந்து பொலிட்டிக்கல் உரையாடலா வந்து மாறணும். அது சீமானோட ப்ரெஸ் மீட்டா இருக்கலாம், மற்ற தலைவர்களோட ப்ரெஸ் மீட்டா இருக்கலாம். அது ஒரு பொலிட்டிக்கல் உரையாடலா மாறினா ஆட்டோமேட்டிக்கா பத்திரிகைகளை சந்திப்பதையே வந்து seeman போன்றவர்கள் தவிர்த்து விடுவார்கள். அது அப்படி ஒரு அந்த அந்த எதிர்வினை வந்து அதற்கு வெளியே அந்த எதிர்வினைங்கிறது வந்து போதுமானதா இல்லை. ஒரு பெரியார் ஐடியாலஜி, அதனாலதான் இந்த ஆட்சி இருக்கு. இந்த ஆட்சி இருந்தாதான் இவ்வளவு புத்தகங்கள் விற்கும், புத்தக கண்காட்சி நடக்கும், இவ்வளவு பாட்டு பாட முடியும், கலை நிகழ்ச்சிகள் நடக்குது, வருவாய் ஓரளவுக்கு இந்த கலை நிகழ்ச்சிகள் நடக்குது, வேற வேற விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ உனக்கு அந்த சென்ஸ் வந்து இயல்புலயே இருக்கணும், இவன் இதோட அந்த அஸ்திவாரத்தையே தகர்க்கிறான் அப்படின்ட்டு. அந்த சென்ஸே இல்லாம நீங்க என்ன மாட்டிக்கோங்க. அந்த சென்ஸே இல்லாம நீங்க என்ன இதெல்லாம் நடக்கட்டும், ஒருவேளை இவனும் நாளைக்கு வந்துருவானா, இவன் வந்தா இவனையும் பகைச்சிக்க கூடாது அப்படின்னு என்னடா இது? வாழ்க்கையில யாரையோ ஒருத்தனை பகைச்சு தானே ஆகணும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.